கலந்த நண்பர்களே, ஆண்டாள் அறக்கட்டளையின் சார்பிலே உங்களிடம் இந்த ஆசனங்களை பற்றி, அதனுடைய பலன்களை பற்றி, அதனுடைய செய்முறையை பற்றி பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய ஆலோசனையும் நான் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கலாம், தெரிந்தாலும் கூட ஒரு ஞாபகப்படுத்துவது நன்று. சில விஷயங்களை நாம் மனதிலே இருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் அதை நினைத்து பார்க்கிறோம். ஒரு ஒரு மிகப்பெரிய சுற்றுலா செல்லும்போது அபூர்வமான விஷயங்களை பார்ப்போம். அந்த விஷயங்களை நாம் இடையிலே பல நாட்கள் நாம் மீண்டும் மீண்டும் பார்ப்பதைப் போல உங்களுக்கு தெரிந்த இந்த யோசா யோகாசனத்தை உங்களுக்கு தெரிந்ததை நான் நினைவுபடுத்துகிறேன். புதிதாக ஒன்றும் சொல்ல வேண்டாம், சொல்லவில்லை. இதனுடைய ஆசனத்திலே திரிகோண ஆசனம் என்று உண்டு. கணித பாடத்திலே சதுரம், முக்கோணம், வளைவு, கூம்பு என்று பல பகுதி பகுதிகள் உண்டு. அதிலே இந்த திரிகோண ஆசனம் என்பது உடலை மூன்று பகுதியாக வளைப்பது. இடது பகுதியாக முதலில், பின் வலது பகுதியாக முதலில். இதை எப்படி செய்ய வேண்டுமென்றால், நாம் தரையில் ஒரு விரிப்பின் மீது அமர் நின்று மிக உடம்பை தயார் செய்ய வேண்டும். மே மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விட்டு முதலில் அந்த நாடி சுத்தி பிராணாயாமம் என்பதை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் விரும்புவாறு விரும்பியவாறு இந்த உடல் ஒத்துழைக்கும். அந்த நாடி சுத்தி பிராணாயாமம் என்பது நரம்புகளை நம் இச்சைக்கு நாம் இச்சைக்கு தகுந்தவாறு இயக்கும். ஆகவே அதை செய்து முடித்த பின்பு நேராக நின்று இரண்டு கால்களையும் சிறிது தூரம், ஒரு ஒன்றரை அடி அல்லது இரண்டு அடி தூரம் இரண்டு கால்களையும் விரித்து வைத்து பாதங்களை நன்றாக அமுக்கி அந்த பாத சக்தியால் தான் நாம் இதை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அது மிகவும் சிரமப்படுத்தும். அதை விரித்து வைத்து கைகளை மேலே உயர்த்தி, இரண்டு கைகளையும் உயர்த்தி, அதை ஒரு கையை நம் காது ஓரமாக கொண்டு வந்து வலது காது வலது பக்கம் அந்த வலது கையை நமது காது ஓரமாக கொண்டு வந்து இடது கையை இடது இடது பக்கம் மெதுவாக மெதுவாக நாம் பாதத்தை தொட வேண்டும். பாதத்தில் கட்டை விரலை தொட வேண்டும். ஒரு நாளிலா? இல்லை, சில நாளில் தொட வேண்டும். அதை போல அந்த நிலையிலே ஆசனம் செய்த நிலையிலே மெதுவாக மிக மெதுவாக மூச்சை இழுத்து மிக மெதுவாக விட வேண்டும். மூச்சை இழுத்து விடும்போது இன்னும் கொஞ்சம் மெதுவாக விட வேண்டும். உடம்பை எப்பொழுதுமே நாம் அசதிக்கு அல்லது சிரமத்திற்கு ஆளாக்கக்கூடாது. ஆசனம் சுகம் ஆசனம் சுகமாக செய்ய வேண்டும். அதை போல மூச்சை மெதுவாக இழுத்துக்கொண்டு மூச்சை மெதுவாக விட்டுக்கொண்டு நாம் நிமிர வேண்டும். நிமிர்ந்து நேரான நிலைக்கு இரண்டு கைகளையும் மேலே தூக்கி கொள்ள வேண்டும். தூக்கிவிட்டு இப்பொழுது இடதுபுறமாக நாம் திரிகோண ஆசனம் செய்துவிட்டோம். வலதுபுறமாக முதலில் இடதுபுறம் செய்ததைப் போல மெதுவாக மூச்சை இழுத்து நாம் மூச்சை நுரையீரலிலே வைத்துக்கொண்டு மெதுவாக மூச்சை விட்டு இடது பக்கம் வளைந்தது போல மூச்சை மெதுவாக விட்டுக்கொண்டே வலது பக்கம் நாம் வளைய வேண்டும். வளைந்து நாம் விரல்களில் எந்த விரலிலாவது நடுவிரல் என்று வைத்துக்கொள்வோம். அதிலே அந்த வலது பக்கத்தினுடைய அந்த கட்டை விரலினுடைய நகத்தை தொட வேண்டும். அதை மெதுவாக செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு நாம் மெது சில நாட்கள் ஆகும். அப்படி செய்தால் நாம் உடம்பின் மல முழு முழு சக்தியை பெறுவோம். என்ன நோய்கள் இருந்தாலும் அது விலகிவிடும். அது எவ்வளவு நேரம் செய்யலாம் என்றால் ஒரு ஐந்து வினாடி பத்து வினாடி. எத்தனை முறை செய்ய செய்யலாம்? இரண்டு முறை. இப்படி செய்வதனால் என்ன ப பலன் என்றால் நமது உடல் நமது உடல் எங்கு வலி இருந்தாலும், அதாவது தசை வலி என்று சொல்வார்கள் அல்லது தலைவலி என்று சொல்வார்கள். தசை வலி எங்கு இருந்தாலும் அங்கு இரத்த ஓட்டம் தடைப்பட்டிருக்கும். அந்த இரத்த ஓட்டம் இந்த பயிற்சியினால் சீர்படும். அது அதை படிப்படியாக செய்ய வேண்டும். அத்துடன் இதனுடைய முழு பலன் என்ன என்றால் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். கை கால்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஒரு ஃபுட்பால் என்று சொல்வார்களே, அதை அந்த விளையாட்டு விளையாடும் போது இந்த பாதம் எவ்வளவு பலமாக இருக்கிறதோ அதை போன்ற பலம் நமது பயிற்சியினால் இது ஏற்படும் என்று கூறுகிறோம். இதனுடைய முக்கியமாக கவ கழிக்க படிக்கக்கூடியது புத்துணர்ச்சி, இடுப்பு வலி, இந்த இரண்டும் நாம் பெறுவோம். அத்துடன் இந்த பயிற்சி செய்யும்போது மெதுவாக படிப்படியாக செய்ய வேண்டும். இடுப்பை முன்பக்கமாக திருப்பாமல் பின்பக்கமாக திருப்ப வேண்டும்.